வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். ஒரு தனி மனிதனுடைய இந்த பர்சனல் மேட்டர்ஸ் இருக்குது இல்லையா, ஃபேமிலி, தனி மனித விருப்பங்கள், தனி மனித வெறுப்புகள், தனி மனித உணர்வுகள், அதில் பப்ளிக்கில் தலையிடக்கூடாது என்பதே அடியேனுடைய கோரிக்கை. உதாரணத்திற்கு சத்யராஜ் ஒரு ஃபேமஸ் ஆக்டர். கடந்த ஒரு 30-40 ஆண்டுகளாக அவர் தமிழ் மக்களை ஒரு மகிழ்வித்திருக்கார் அந்த சினிமா என்டர்டெயின்மெண்ட் மூலமாக. அவருடைய மனைவிக்கு ஒரு கோவிட்லேருந்து ஒரு சீரியஸ் மேட்டர் ஆகும் பொழுது, ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அது ஒரு மோசமான ஒரு நிலைமை, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாத போது அதை பற்றி மிகவும் கேவலமாக விமர்சிக்கின்றனர் இங்கே இருக்கவங்க. அதை எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் அவர் சாமி கும்பிடல அதனால் நடந்தது, அவர் இப்படி பேசினார் அப்படி பேசினார். சாமி கும்பிடுறது சாமி கும்பிடாதது தனி மனிதனுடைய விருப்பம் இல்லைங்களா? அதை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது. அதே போல் நெப்போலியன் அவருடைய மகனுக்கு என்னவோ அவருடைய ஆசை விருப்பம் அப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அதை பற்றி மிக கேவலமாக பேசுகிறது, ஹேண்டிகேப்டு சில்ட்ரனு, இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அதை பற்றிலாம் பேசுகிறாங்க. தனி மனிதனுடைய வாழ்க்கையிலெல்லாம் யாருமே பேசவே கூடாது. அவங்களுடைய விருப்பம் அது, அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய அபிலாஷை, எது வேணால் இருக்கட்டும். எதையோ ஒன்று பண்ணுறாங்க, எதையோ ஒன்று செய்கிறாங்க. இதிலெல்லாமா போய் குறுக்கிடுறது அந்தந்த வழி அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். முன்னெல்லாம் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னே அந்த தொலைக்காட்சி, அந்த தூர்தர்ஷன் சொல்கிறோமே, அந்த தூர்தர்ஷன் வரும்பொழுது அதில் ஒரு குறிப்பாக ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கும். ஒருவர் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டப்பட்டுனுக்கிற மனுஷனை பார்த்து நீங்கள் இன்புறாதீர்கள். ஆனால் அதே கஷ்டம் அது சுற்றி சுற்றி வரும், அதே கஷ்டம் நம்மளுக்கும் வரும். அந்த கஷ்டம் வரும்பொழுது நீங்கள் அதில் பாதிப்படைவீங்க. மற்றவங்களை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படாதீங்க. அந்த சந்தோஷம் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அதே ரிவர்ட் ஆகும்போது உங்களுக்கே அந்த கஷ்டம் வந்துடும். அதனால் மற்றவர்களுக்காக நாம் பிரார்த்திப்போம். மற்றவர்களை பிரார்த்திக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காக எதையுமே நினைக்க வேணாங்க. இந்த மாதிரி மேட்டர்ஸ் எல்லாம் பர்சனல் மேட்டர்ஸு, எதையோ பண்ணிட்டு போகிறாங்க. வாழும் காலம் மிக மிக குறைவு. அதனால் பர்சனல் மேட்டர்ஸில் எதுலேயுமே தலையிடாதீங்க. மற்றவர்களை குறை கூறாதீர்கள். மற்றவர்களுடைய மனதை அந்த ஹர்ட் பண்ணாதீங்க. அதுதான் very very important in life. Very very short span of லைஃபுங்க. அதிகபட்சம் 60 ஆண்டுகள் தான். 30 ஆண்டுகள் ஒருத்தன் போராடுவான், 30 ஆண்டுகள் வேறு மாதிரி போராடுவான். தனி மனித வாழ்க்கையில் ஃபேமிலி ஃபேமிலின்னு போராடுவான். 60 ஆண்டுகளில் மேட்ரு எல்லாமே முடிஞ்சிடும்.
அதனால் இதை புரிந்து கொண்டு அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதீர்கள், அடுத்தவர்களுடைய தனி மனித வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள். அடுத்தவர்களுடைய தனி மனித எவ்வளவோ இருக்குங்க லைஃப்பில். இந்த லைஃப்பில் உள்ளதெல்லாம் மற்றவர்களை பற்றி பேசாமல் அவங்கவுங்க லைஃப்பை பாருங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவுங்கள், முடியவில்லை என்றால் புறம் கூறி திரிவாரோடு இணங்க வேண்டாம்னு தான் ஔவையார் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லி, பின்னால் போய் பேசி பின்னால் கேவலமாக பேசி என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.